Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவரிடம் இந்த அறிகுறிகள் இருந்தால் அவர் உங்களுடன் பணத்திற்காக தான் இருக்காங்களாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருமண உறவுகளில் அனைத்து விஷயத்திலும் எப்பொழுதுமே பகிர்ந்து கொள்வது மட்டுமே அந்த உறவை பாதுகாக்கும். ஆனால் ஒருவர் மட்டுமே எப்போதும் பங்களிப்பவராக இருந்தால் அந்த உறவு மோசமான உறவாகும். அந்த வகை திருமண உறவில் நீங்கள் இருந்தால் உங்கள் துணையை உடனடியாக சரி செய்ய வேண்டியது அவசியம். உங்கள் வீட்டின் செலவுகளை எப்போதும் நீங்களே கவனித்துக் கொள்கிறீர்களா? உங்கள் சேமிப்பு மட்டும் எப்போதும் கரைந்து கொண்டே இருக்கிறதா? உங்களுக்கு நிதி உதவி செய்ய உங்கள் கணவர் முயற்சிக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? இது போன்ற செயல்கள் உங்கள் கணவர் உங்கள் பணத்திற்காக உங்களை பயன்படுத்தக்கூடும் என்பதை குறிக்கலாம். நீங்கள் மிகவும் திறமையானவர் என்பதால் அனைத்து நிதி பொறுப்புகளையும் நீங்கள் கையாள வேண்டும் என்று அவர் உங்களை நம்ப வைக்க முயற்சி செய்யலாம். உங்கள் கணவர் அத்தகைய நபரா என்பதை நீங்கள் அடையாளம் காண முயற்சிக்கிறீர்கள் என்றால் உங்கள் கணவர் பணத்திற்காக உங்களுடன் இருப்பதை குறிக்கும் சில உறுதியான அறிகுறிகள் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் கணவர் வீட்டு செலவுகளுக்கு பங்களிப்பதையோ அல்லது நிதி முடிவுகளை எடுப்பதையோ தவிர்த்துவிட்டால் அது உங்கள் பணத்திற்காக அவர் உங்களை பயன்படுத்துகிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் திறமையானவராக இருப்பதால் விஷயங்களை உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ள அவர் உங்களை ஊக்குவிப்பார். வேலை என்று வரும்போது அங்கிருந்து நழுவி விடுவார். உங்கள் கணவர் உங்கள் பணத்திற்கு அவரே தகுதியானவர் என்று நம்பினால் அல்லது அது அவருடையது போல செயல்பட்டால் அவர் உங்களை உங்கள் பணத்திற்காக பயன்படுத்துகிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். அவர் உங்களை கலந்து ஆலோசிக்காமல் பொருட்களை வாங்கலாம் அல்லது உங்கள் வருமானம் அல்லது சொத்துக்களில் ஒரு பகுதிக்கு அவர் உரிமையுள்ளவர் என்று கருதலாம். உங்கள் கணவர் உங்கள் பணத்திற்காக உங்களை பயன்படுத்துகிறார் என்றால் அவர் உங்களை சிறப்பாக உணர வைக்க முயற்சிக்க மாட்டார். நீங்கள் அவரால் பயன்படுத்தப்பட்ட உணர்வை பெறலாம். அவர் மன ரீதியாகவோ உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ உறவுகளை மேம்படுத்த முயற்சிக்க மாட்டார். குறிப்பாக அவர் குழந்தை பராமரிப்பில் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். உங்கள் கணவர் தொடர்ந்து பணம் கேட்டால் அல்லது உங்களிடம் இருப்பதை விட அதிகமாக செலவு செய்யும்படி உங்களை வற்புறுத்தினால் இது அவர் உங்களை உங்கள் நிதிக்காக பயன்படுத்துகிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். அவர் உங்களுக்கு திருப்பி செலுத்துவதை பற்றி வாக்குறுதிகளை அளிக்கலாம், ஆனால் ஒருபோதுமே பின்பற்ற மாட்டார்கள். பணம் சம்பந்தமாக உங்கள் கணவரால் நீங்கள் கட்டுப்படுத்தப்படுவதையோ அல்லது கையாளப்படுவதையோ நீங்கள் உணரலாம். அவர் உங்களை உணர்ச்சி பூர்வமாக கையாள முயற்சி செய்யலாம். பின்னர் உங்கள் பணத்திற்கான அணுகலை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் நிதியை கட்டுப்படுத்தலாம். நிதி முடிவுகளை எடுப்பதிலிருந்தும் அவர் உங்களை தடுக்கலாம். உங்களின் பணத்தை நீங்கள் செலவழிக்கவே உங்களை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குவார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.